யாழ்ப்பாணம் சரவணையை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சௌந்தரம் விநாயகமூர்த்தி அவர்கள் 17/2/2025 திங்கட்கிழமை அன்று Canada மார்க்கமில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் இளைய பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு இளைய மகனும், காலம் சென்றவர்களான சுந்தரம் சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், விநாயகமூர்த்தி பண்டிதர் அவர்களின் அன்பு மனைவியும், சிவகரன் சிவநிதி ஆகியோரின் அன்பு தாயாரும், குமரதாசன் யசோதரா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான நடராசா, தவநிதி பிள்ளை, விசாலாட்சி, குமாரையா, படிகலிங்கம், பராசக்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், மதுரன், காவியா, சாகினி, அபினேஷ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான ஆச்சிமுத்து, சின்னத்துரை, கந்தையா, திருநீலகண்டன், சொர்ணகாந்தி மற்றும் கனகம்மா, காலம் சென்றவர்களான குணலட்சுமி, குணபூசணி, செல்வநாயகி, சதேலட்சுமி, உலகநாதன் மற்றும் விசாலகலட்சுமி ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.